இப்போ விவசாயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, விவசாயம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். Bakkiyam creational சேனலை தொடர்ந்து பாருங்கள். எல்லாமே நம்மளுக்கு இயற்கை விவசாயம் தான். நம்ம வந்து உரம் போட்டெல்லாம் விவசாயம் பண்ணல. எந்த ஒரு கா கத்திரிக்காய், முள்ளங்கி, பாவக்காய், கொத்தவரங்காய், பச்சை மிளகாய் நிறையா போட்டிருந்தோம். அது மாதிரி கீரை, மணத்த தக்காளி கீரைலாம் நிறையா இருந்துச்சு. இதில் கொய்யாப்பழம் வந்து நம்ம பறித்தோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொய்யாப்பழம் பறித்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சிவப்பு கொய்யா. நான் சும்மா சாதாரணமாக வரும்போது கூட கொய்யா இலைய ரெண்டை பறித்து நச்சு நச்சுன்னு மென்று சாப்பிடுவேன். சுகருக்கெலாம் நல்லதுன்னு இருக்காங்களேன்ட்டு மென்று சாப்பிடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மருத்துவ குணம் கொண்ட தூதுவளை பாருங்கள், தூதுவளை. இதையும் நம்ம வதக்கி த துவையல் வச்சு சட்னி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே thanks. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இப்போ கெடாரங்காய் வந்து நம்ம வந்து ஊறுகாய்க்கெல்லாம் அவ்வளோ நல்லது. இந்த கெடாரங்காய் எங் கொத்து கொத்தாக காய்க்கும். அப்படி காய்க்கும்போது நான் என்ன செய்வேன், சாமிமலை போகும்போது அங்கே கூழ் கடை போட்டிருக்கவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுப்பேன் நான். அவங்க ஊறுகாய் போட்டு கூழுக்கு தொட்டுக்கிற வச்சுருப்பாங்க. கிடாரங்காய் நிறைய அப்படியே இவ்வளோ இவ்வளோ பெருசு காய்க்கும், கொத்து கொத்தா கொத்து கொத்தா. வேஸ்ட்டாக்க மனசு இருக்காதா, அதனால நான் வந்து கொ பறித்து பழ பழம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே நார்த்த கிடாரங்காய் ஊறுகாய் போட்டோம் அப்படின்னா சொல்லிக்கவே வேண்டாம், இன்னும் கொஞ்சம் சாதம் சாப்பிட்லாமான்னு இருக்கும். கூழுக்கெல்லாம் வச்சுக்கிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படியே பாருங்கள், நம்ம வீட்டில் செவ்வரளி பூ வந்து வெள்ளை கலர் பூ கொஞ்சம் கண்ணாக வச்சோம். அது பாருங்கள், இப்போ நம்மளுக்கு பூ பாருங்கள், செவ்வரளி பூ இப்போ தான் பூத்துருக்காங்க. இப்போ நம்ம பறிப்போம். செவ்வரளி சொல்லவே வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் ஒரு பூச்செடி இருந்தால், நான் அடிக்கடி ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லுவேன் பார்த்தீங்களா, பூச்செடி இருந்தால் நல்லது. இது நம்மளுக்கு நம்ம வீட்டில் கொஞ்சோண்டு இடமா இருந்தாலும் ஒரு பூச்செடி இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு அடிக்கடி பதிவில் போட்டுக்கிட்டே இருப்பேன். எதுக்காக போடுவேன்னா, நம்மளுக்கு பூங்கிறது வந்து எப்பயுமே நம்மளுக்கு தேவைப்படும். அதுக்காக நான் வந்து செ இந்த செவ்வரளி கன்று ஒயிட் கலர், இது ஃபஸ்ட்டு காட்டினது வந்து ரோஸ் கலர். இந்த பாருங்க, இது வந்து ரோஸ் கலர். இவங்க வந்து ரோஸ் கலர். இவங்க இதெல்லாம் நல்லா மலர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு வெள்ளி செவ்வாய்க்கு நம்ம பாபா கோயிலுக்கு போகும்போதெல்லாம் நான் பறித்து எடுத்துகிட்டு போவேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கோம், பழைய வீட்டுக்கு. அங்கே வந்து எல்லா செடிகளையும் இப்போ வந்து எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ எடுத்து நம்ம போட்டு விடுவோமேன்னு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கோவை செடியெல்லாம் நிறையா இருக்காங்க. கோவை நிறையா கோ கோவை பழம். அப்புறம் பாருங்கள், குப்பைமேனி பாருங்கள். குப்பைமேனி வந்து அரிப்புக்கெலாம் அவ்வளோ நல்லது. கொஞ்சோண்டு நம்ம உப்பு வச்சு நம்ம அம்மியில் வச்சு மஞ்சள் வச்சு அரைச்சி இதை நம்ம உடம்புல தடவிட்டு தேய்ச்சி குளித்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும் குப்பைமேனி. குப்பைமேனி வந்து சாதாரணமானது கிடையாது, அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. இதை நம்ம லா லேசாக ஒரு இலைய பிச்சு கசக்கி மோந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், குப்பைமேனியில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு லைனாக இருக்குது பார்த்தீங்களா. ஒன்றில் வந்து.